ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான chutney recipe தான் பார்க்க போகிறோம். இந்த chutney செய்யும் போதெல்லாம் வீட்டில் எக்ஸ்ட்ராவாக இட்லி அண்ட் தோசை செய்ய வேண்டியது இருக்கும். அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல்லு பூண்டு சேர்த்துட்டு ஒரு 20 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த chutney க்கு சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது மிதமான காரத்தில் இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா இன்னும் ஒரு 2 பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க மிதமான தீயில. இப்போ அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன சைஸ் புளி சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துட வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ நல்லா இது வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் மிதமான தீயில வச்சுட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், லெமன் ரைஸ், மாங்காய் ரைஸ்னு வெரைட்டி ரைஸ்க்கும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கி குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க. இது சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். அதனால் மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்த பிறகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருகிய தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது மிதமான தீயிலேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இது நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு chutney கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவும் போல் இந்த chutney க்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெயை காய வச்சுக்கோங்க 2 டீஸ்பூன் அளவுக்கு. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட chutney கூட ஆட் பண்ணிக்கோங்க. chutney க்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு கொஞ்சமாக தண்ணி கூட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸ்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் சொல்லுங்கள். எக்ஸ்ட்ராவாக 2 இட்லி கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே அம்மாடி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.